உனக்கு பேச என்னடா அருகதுக்குதுன்னு பாமக பார்த்து கேட்கறாங்க இல்ல. திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு எங்கள் தலைவர் தளபதியை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு என்ன அருகதை இருக்குது? நான் ஏங்க கேட்க கூடாது? நான் கேட்பேங்க. உங்களுக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வருது. சரி, நான் பேசுறது தப்பா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல? நான் பேசுறது தப்புன்னு சொல்றீங்க இல்ல? அப்ப நான் பேசுறது தப்புன்னா அப்ப அவரு பேசுறது பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர் கோவம் வருது. அப்போ ஏன் தலைவனை பேசினா எனக்கு கோவம் வராதா? என்னென்ன பேசணுமோ அவன் பாட்டுக்கு பேசுறான், முதலமைச்சரை பேசுறான், எல்லாரையும் பேசுறாங்க, ஐயா அப்படி இப்படி இப்படி இப்படின்னு. நான் யூடியூப்ல சோசியல் மீடியால பேசுறதை விட ரொம்ப அசிங்கமா பேசினான் இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல. ஆனா நான் பயப்பட மாட்டேன், இனிமே தான் நான் நிறைய பேசுவேன். அவர் பேசிய வார்த்தைக்கு எங்கள் முதல்வர் தலைவர் தளபதி அவர்களிடம் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டால் அடுத்த நிமிடம் சமூக வலைதளங்களில் நானும் மன்னிப்பு கேட்க தயார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி mk stalin அவர்களை குறித்து திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒருமையிலே எப்படி அவதூறாக பேசினார் என்று எல்லாருக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர் கோவம் வருது, ஏன் தலைவனை பேசினா எனக்கு கோவம் வராதா? ஏன் தலைவனை பேசினா எனக்கு கோவம் வராது? உனக்கு என்ன இங்க வேலை, உனக்கு என்ன இங்க வேலைன்னு கேட்கிறாரு முதலமைச்சரை பார்த்து. அவரை போய் பாக்குறது இவருக்கு ரொம்ப அசிங்கமா, இவருக்கு ரொம்ப கேவலமா, அது எப்படி எடுத்துக்கிறது? அது உன்னை வந்து நான் பாக்குறது வந்து அவர் என்ன வார்த்தை சொன்னார் திருப்பி திருப்பி எனக்கு சொல்றது எனக்கு விருப்பம் இல்லை. 87 வயதாகிற ஒரு பெரியவர், தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பார்த்து குடியாத்த குமரன் எங்க கட்சி தலைவரை பார்த்து இவ்வளவு கேவலமா பேசிட்டான், இவ்வளவு இறங்கி பேசிட்டான், ஒருமையில பேசிட்டான், வயசு மரியாதை கொடுக்காம பேசிட்டான்னு உங்களுக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வருது. சரி, நான் பேசுறது தப்பா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல? நான் பேசுறது தப்புன்னு சொல்றீங்க இல்ல? அப்ப நான் பேசுறது தப்புன்னா அப்ப அவர் பேசுறது என்ன? உனக்கு பேச என்னடா அருகதுக்குதுன்னு பாமக பார்த்து கேட்கறாங்க இல்ல. திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு எங்கள் தலைவர் தளபதியை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு என்ன அருகதை இருக்குது? நான் ஏங்க கேட்க கூடாது? நான் கேட்பேங்க, நான் கேட்பேன், நான் கேட்பேங்க. ஒண்ணு வேணாம். <laughs> நான் என்ன சொல்றேன், சத்திரிய குல வீர சத்திரிய குல வன்னியர்கள், நானும் அதே சமூகம் தான். கமெண்ட்ல சொல்றான், போன்ல காலில இருந்து அவன் அவன் போன் பண்றான், நான் எல்லா போனும் பேசினேன். நீ வன்னியனே கிடையாது, நீ வன்னியனே கிடையாது. அப்ப நான் பாட்டாளி மக்கள் கட்சியில உறுப்பினரா இருந்தாதான் அப்ப நான் வன்னியரா? அப்ப நான் திமுக இருந்தா நான் வன்னியர். இது வரைக்கும் நான் என்னை ஜாதி அடையாளம் படுத்திக்கிறது இல்லை. நான் எதை வச்சு எனக்கு எது பெருமைன்னு கேட்டா, என்னைக்கும் எந்த நிலையிலும் யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பண்ணாலும் நான் திமுக தொண்டன் தான். அதை யாரும் மாத்த முடியாது. அது இது ரத்தத்துல ஊறி போனது. நான் திமுக தொண்டன் தான். நான் என்னைக்கும் தலைவர் தளபதியினுடைய முரட்டு தொண்டன். நாளை தமிழக முதல்வர், நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin உடைய முரட்டு தொண்டன். என்னுடைய கடவுள் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர், அவருடைய பக்தன். இந்த நிலையில நான் என்னைக்குமே கரெக்டா இருப்பேன். என் தலைவரை பேசும்போது எனக்கு கோபம் வரும், எனக்கு கோபம் வரும், நான் பேசுவேன்.
மரியாதையா பேசினா நான் வந்து வயசுல ஒரு 87 வயசான ஒரு மூத்தவர் பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. யாருக்கும் பயந்து இந்த பதிவு இல்லை. ஏன்னா இன்னைக்கு காலையில நான் வீட்டுல ஆள் இல்லை. ஒரு 8:15 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வீட்டுல ஆள் இல்லை. அப்பதான் வெளியே போறேன். நான் வெளியே போறது நல்லா கவனிக்கிறாங்க, தூரம் நின்று இவன் வெளியே போயிட்டானா சொல்லி. நான் வெளியே போன பிறகு ஒரு 10 பேர் வீட்டாண்ட வரானுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து. எங்க அப்பாவுக்கு ஒரு 84 வயசாகும் அவருக்கு. அவருக்கு பெராலிஸ், ஒரு தாங்கி தாங்கி தான் நடப்பாரு. அவர் வெளியே உக்காந்து முரசொலி படிச்சுட்டு இருக்காரு. எங்க அம்மாவுக்கு அவங்க புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க உலகத்துக்கே தெரியும். எங்க வீட்டுல மன வளர்ச்சி இல்லாத எங்க அக்கா ஒருத்தர், அவங்களுக்கு மூல வளர்ச்சி கிடையாது. 3 பேர் இருக்காங்க. ஒருத்தன் வரான் வீட்டுக்கு, ஒரு 10 பேர் தள்ளி நிக்கிறான். தள்ளி நிக்கிறான்னா வீட்டுக்குள்ள நிக்கிறான். ஒருத்தன் வீட்டுக்குள்ள கேட்டா நின்னு அவன் இஷ்டத்துக்கு அசிங்க அசிங்கமா பேசுறான். அதை அவன் ரெக்கார்ட் பண்ணி வேற வாட்ஸ்அப்ல போடுறான். வெட்டிடுவேன், குத்திடுவேன், எங்க ஐயா அப்படி இப்படி, இவன் எப்படி பேசலாம், இனிமே இவன் பேசிடுவானா நான் பாத்துறேன், இனி எப்படி நடமாடுறான் பார்க்கலாம் அண்ட் அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். உங்களை யாருமே நான் விட மாட்டோம், உங்க வீட்டுல ஒருத்தர் கூட, நாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரு, நாங்க வெட்டிடுவோம் குத்திடுவோம், நாங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, ஆ ஊ ஆ ஊன்னு அவன் இஷ்டத்துக்கு செல்ல வந்து அவன் ஏன் பேசினான்னு கேட்டா, இப்ப அவனுக்கு அவன் கட்சியில ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது. என்ன சொல்றது, செல்லை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டான். இது அந்த ரெக்கார்டர் போட்டு பாக்கெட்ல போட்டான். அவன் இஷ்டத்துக்கு உங்க ஆத்தா என்னென்ன பேசணுமோ அவன் பாட்டுக்கு பேசுறான். முதலமைச்சரை பேசுறான், எல்லாரையும் பேசுறான், எங்க ஐயா அப்படி இப்படி இப்படி இப்படின்னு. நான் யூடியூப்ல சோசியல் மீடியால பேசுறதை விட ரொம்ப அசிங்கமா பேசினான். இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல இதோ போய் 100 பேரோட வரம் பாருன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அவன் பேசுறது எடுத்து அதை வாட்ஸ்அப்ல போட்டான். போய் எஸ்பி ஆபீஸ்ல என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி எங்க ஐயா வந்து குடியாத்த குமரன் அவதூறா பேசிட்டான், அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும். குடியாத்த குமரன் வந்து மன்னிப்பு கேட்கணும். இதுல எந்த சமூக வலைத்தளத்துல குடியாத்த குமரன் பேசினா அப்படியோ, எந்த யூடியூப்ல பேசினா அப்படியோ, அதுல எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா நாங்க வன்னியர் சமுதாயம் சும்மா விட மாட்டோம். அப்ப நான் யாரு? நீ சொன்னதுனால நான் சொல்ல வரேன். நான் இப்பயும் சொல்றேன், கலைஞருடைய பக்தன், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் முரட்டு தொண்டன், முரட்டு பக்தன், நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய முரட்டு தொண்டன் என்று சொல்வதுதான் எனக்கு 100% பெருமை. இருந்தாலும் எனக்கும் ஜாதி சான்றிதழ் இருக்கிறது. எனவே நானும் சத்திரிய குல வன்னியன் தான். திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எந்த சமூகமோ அதே சமூகம் தான் நான். குடியாத்த பக்கத்தில் சீவூர் கிராமத்தைச் சேர்ந்தவன். என்னுடைய தந்தை சீவூர் கிராமத்தில் பிறந்தவர். எனக்கும் சீவூரிலே ஒரு வீடு இருக்கிறது. நானும் வன்னியர் தான்.
10.5%, 10.5%ன்னா இந்த மாதிரி இன்னைக்கு என்னாச்சு, பீகார்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க, ஸ்டே கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்கன்னு தான் சொல்றோம் வரோம், வேற ஒண்ணும் இல்லை. முதலமைச்சர் கொடுக்க மாட்டாருன்னா அவதூறா போய் பேசுறீங்களே, இதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. பீகார்ல கணக்கெடுப்பு எடுத்தாங்க, முடியாதுன்னு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போனாங்க, சுப்ரீம் கோர்ட்ல தள்ளுபடி போட்டாங்க, ஸ்டே கூட கொடுக்க மாட்டாங்க. நீ சுத்தி சொல்லிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வாக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அந்த சென்சஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸ் கிடையாது, போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வர சொல்ல, அவங்களை எடுக்க சொல்லனாங்க. இதை தான் பேசுறோம். இதை வந்து பெரியவருக்கு அவருக்கும் தெரியும், டாக்டர் ராமதாஸ் அவருக்கும் தெரியும். ஆனா ஏதோ அரசியல் பண்ணணும்னு அவர் பேசுறாரு. பேசி முதலமைச்சர் அந்த மாதிரி பேசலாமா? நான் வந்து உனக்கு இங்க என்ன வேலை, போ, இது எங்க மண், இது நாங்க விவசாயம் பண்ற மண், நாங்க வாழ்ற மண், இங்க உனக்கு என்ன வேலை, இங்க உனக்கு என்ன வேலைன்னும் போது ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் அவரு 50 வருஷம் உழைச்சிருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை மேயரு, உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், 10 வருஷம் எதிர்கட்சி தலைவர், நீங்க முதலமைச்சர் படிப்படியா வந்து மக்கள் அவர் இன்னைக்கு தலைவனா உயர்த்தி இருக்கிறாங்க. நீங்க வாங்க அந்த இடத்துக்கு சார், நாங்க தான் சொல்றோமே, மக்கள் உங்களை ஓட்டு போட்டு நீங்க அந்த இடத்துக்கு வாங்க. அதுக்கு முன்னால உனக்கு இங்க என்ன வேலைன்னா அதுதானே நான் கேட்டேன், நீ யார் சொல்றதுக்குன்னு அதான் நான் கேட்டேன். கொஞ்சம் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினேன். என்ன சொன்னார் அவரு? உன்னை வந்து பாக்குறது
எனக்கு அசிங்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு.
அவரை போய் பாக்குறது உங்களுக்கு, உன்னை வந்து நான் பாக்குறது, நான் அந்த வார்த்தையை நான் ரெக்கார்ட் பண்ண முடியல. சோ அவர் தப்பா பேசினார், இல்லைன்னா அவரை பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. அவர் மரியாதையா பேசினா நான் மரியாதையா பேசுவேன், நான் பேசினே தான் இருப்பேன். இதை மாதிரி இன்னைக்கு காலையில வீட்டாண்ட வந்து அவளை கரெக்டா பண்ணிட்டு போனாங்க. நான் இல்லாத போது நான் வெளியே போறதை பார்த்துட்டு, நான் இல்லாத போது நான் 9 மணி வீட்டுக்கு வந்துட்டேன். இனிமே நான் எங்கேயுமே போக மாட்டேன், தாராளமா வாங்க பேசுவோம், உக்காந்து பேசுவோம். நான் வந்து திமுக வெறி பிடிச்ச தொண்டன், கலைஞருடைய என் கடவுள் கலைஞர், கலைஞருடைய பக்தன், தமிழக முதல்வர், தமிழினத்தின் ஒரே தலைவர், 40 தொகுதியிலே வென்ற தலைவர், மீண்டும் 2026 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிற, மீண்டும் முதல்வராக வரப்போகிற தலைவர் தளபதியினுடைய முரட்டு தொண்டன், நாளைய தமிழக விடிவெள்ளி, நாளைய முதல்வர் மாண்புமிகு udhayanithi stalin முரட்டு தொண்டன் குடியாத்த குமரன் சொல்ற, எனக்கு பயம் கிடையாது.
நீங்க எந்த வன்னியர் சமூகமோ அதே வன்னியர் சமூகம் தான் நான். அவரு ஓவரா பேசினார், அவரு ஓவரா பேசினார். மீண்டும் மீண்டும் again and again I'm recording the same subject. நான் கொஞ்சம் கூட பிசிறு தட்டல. நான் அவரை மரியாதை இல்லாத பேசிட்டேன், அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணேன், ஒருமையில பேசினேன் என்ற கோபம்லாம் உங்களுக்கு இருக்குல்ல, அதுக்கு என்ன மன்னிப்பு கேட்க சொல்றீங்க அப்படியா? சரி, இந்த பதிவில் ஒண்ணு மட்டும் சொல்றேன், உங்க பேச்சுக்கு நானும் வரேன். என்ன உங்க பேச்சுக்கு நானும் வரேன். எங்க தலைவர் தளபதியே ஒருமையில பேசக்கூடாத வார்த்தை, again and again I don't like to repeat that unparliamentary words which was used by Mr. Doctor Ramadoss. அவர் பேசினார்ல எங்க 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 தலைவர் தளபதி பத்தி, அதுக்கு பகிரங்கமா எப்படி ஒரு மேடையில டாக்டர் ஐயா, உங்க பாணியிலே வரங்க, டாக்டர் ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்கள் மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி அவர்களை குறித்து ஒருமையில் அவதூறா பேசினார்ல, அதுக்கு ஒரு பகிரங்கமா வருத்தம் தெரிவிக்கிட்டோம். டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி mk stalin அவர்களை நான் ஒருமையிலே ஒரு சில பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை பயன்படுத்தியதற்கு நான் பகிரங்கமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி mk stalin அவர்களிடம் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவராகிய டாக்டர் ராமதாஸ் ஆகிய நான் முதல்வர் தளபதி ஸ்டாலினிடம் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் என்று மிகுந்த மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கள் முதல்வர் அவர்களிடம் அவர் பேசிய வார்த்தைக்கு எங்கள் முதல்வர் தலைவர் தளபதி அவர்களிடம் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டால் அடுத்த நிமிடம் சமூக வலைதளங்களில் நானும் மன்னிப்பு கேட்க தயார். இவன் திமுகவின் தொண்டன், நான் பயப்பட மாட்டேங்க. எங்க தளபதியை பேசினா நான் பேசுவேங்க. ஏங்க நான் சாதாரண தொண்டங்க, நான் கோட்டீஸ்வரன் கிடையாதுங்க, லட்சாதீஸ்வரன் கூட கிடையாதுங்க. ஏதோ கட்சிக்காரர் காப்பாத்துறாங்க. நீ அதை பிச்சைக்காரன்னு சொல்றியோ என்ன சொல்றியோ ஏது சொல்றியோ, ஆனா நான் பயப்பட மாட்டேன். இனிமே தான் நான் நிறைய பேசுவேன், இனிமே தான் நிறைய பேசுவேன். எங்க பாருங்க, நான் என் தளபதிக்காக இந்த நிமிஷம் நானு உடல்நிலை சரியில்லாம எங்க அப்பா எங்க அம்மா மனநல பாதிக்கப்பட்ட எங்க அக்கா ஒண்ணு வீட்டுல எல்லாரும் இந்த நிமிஷக்காக என் தலைவர் தளபதிக்காக என் கட்சிக்காக நாங்க உயிர் கொடுக்க தயார். அந்த மாதிரி தொண்டை. உனக்கு அவ்வளவு வெறி இருக்கும்போது எனக்கு எவ்வளவு இருக்கும்? பலமுறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோழர்களை சட்டமன்றத்துக்கு அழைத்து சென்றது கலைஞர் தளபதி, நாடாளுமன்றத்துக்கு அழைத்து சென்றது கலைஞர் தளபதி, ஒன்றிய அமைச்சராக்கியது கலைஞர் தளபதி, உள்ளாட்சி பிரதிநிதிகளாக்கியது கலைஞர் தளபதி. அவர் அந்த தளபதியை பத்தி அப்படி பேசும்போது உனக்கு என்ன இங்க வேலைன்னு கேட்கிறாரே ஒரு பெரிய மனுஷன், ஒரு பெரியவர், ஒரு பெரியவர்.
என்ன வார்த்தை அது? அவர் பேசுனது கரெக்டா? தப்பு. முதலமைச்சர் பத்தி ஒருமையில திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசுனது தப்பு. அவர் பேசினாரு, நான் பேசினேன். நீ என்ன, நீ வன்னியனே கிடையாதுண்ணா, நீ யார் எனக்கு ஜாதி சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு? ஊர் உலகத்துக்கே தெரியும் நானும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவன் தான். ஆனால் நான் திராவிட வன்னியன், நான் வீர வன்னிய குல சத்திரியன் தான். ஆனால் நான் திராவிட வன்னியன், கலைஞரை கடவுளாக ஏற்றுக்கொண்டவன். என் தலைவன் தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin. இந்த நிலைப்பாட்டிலே நான் என்றும் தெளிவாக இருப்பேன். எனவே நான் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களை பேசியது உங்களுக்கு மன சங்கடமாக இருந்தால் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீங்க சொல்றீங்கல்ல, ஓகே, உங்க விஷயத்துக்கே நான் வரேன். என்னை விட மிகவும் தவறாக பேசியிருக்கிறார் மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா ராமதாஸ். உங்க மாநில மரியாதை தரங்க. மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் எங்க தலைவர் தளபதியிடம் பகிரங்கமாக எப்படி மேடையில பேசினாரோ அந்த மாதிரி மேடை போட்டு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி mk stalin அவர்களை நான் ஒருமையிலே பேசக்கூடாத வார்த்தையை தெரியாமல் பேசிவிட்டேன். அதற்கு முதலமைச்சரிடம் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன், வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய பேச்சுக்கென்று டாக்டர் ஐயா ராமதாஸ் வருத்தம் தெரிவித்தால் குடியாத்தம் குமரனும் வருத்தம் தெரிவிக்க தயார். முதல் ஐயா டாக்டர் ராமதாஸ் எங்கள் தலைவர் தளபதி அவர்களிடம் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்கட்டும். அவர் நாகரிகமா பேசட்டும், நானும் நாகரிகமாக பேசுகிறேன். For every action there is an equal and opposite reaction. உங்க ஆக்ஷன் எப்படி இருக்குமோ அப்படி குடியாத்த குமரனுடைய ரியாக்ஷன் இருக்கும். Sir, I don't know spelling for பயம். எனக்கு பயத்துக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு தெரியாது. நான் எந்த நிலையில யார் என்ன சொன்னாலும் நான் திமுக. ஐயா, எனக்கு திமுக ஓட்டு ஒண்ணு. என் தளபதி என் தலைமையா எத்தனோ பேரு பதவி சுகம் அனுபவிச்சவங்க, பதவி சுகம் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க, ராஜபோகமா இருக்கிறவங்க, மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க, மிகப்பெரிய செல்வாக்கோடு இருக்கிறவங்க, பதவி சுகம் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு கோபம் வராது. எனக்கு அவங்களுக்கு கோபம் வரல, எனக்கு வருதே. எனக்கு எதுவும் வேணாங்க. நீ என் வீட்டாண்ட இன்னைக்கு காலைல இத்தனை பேர் வந்தாங்க, யாரு சொல்லி வந்தாங்கன்றது எனக்கு தெரியும். அவங்க வீட்டில் இல்லாத போது அவங்க அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்துன்னு சொல்லி அமிச்சவங்க யாரு சொல்லி வந்தாங்கன்றதும் எனக்கு தெரியும். அதை நான் இங்க வெளியே சொல்ல விரும்பல. அது எங்க ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். எத்தனை கட்சிக்கார காலைல நான் வீட்டாண்ட வந்துருக்கிறாங்க, வந்து நேக்கிறாங்க.
கட்சி இருக்குது உனக்கு, கட்சி இருக்குது உனக்குன்னு சொல்லி. அதனால நான் அவ்வளோ பெரிய பெரியவரை, 87 வயது பெரியவரை நான் அவமரியாதையே பேசிட்டு உங்களுக்கு கோவங்கிறது இல்லை. நான் பேசுனது தப்பா கூட இருக்கட்டும், நான் பேசுனது தப்புன்னு சொல்றீங்கல்ல, சரி நான் பேசுனது தப்பா கூட இருக்கட்டும், நான் மன்னிப்பு கேட்கணும்ன்றீங்க. மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பொது மேடை போட்டு நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களை ஒருமையிலே பேசக்கூடாத வார்த்தை பேசிவிட்டேன், அதனால் பகிரங்கமாக முதலமைச்சர் தலைவர் தளபதியிடம் மன்னிப்பு கேட்கிறேன், வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் வருத்தம் தெரிவித்த மன்னிப்பு கேட்டால் அடுத்த நிமிடம் நானும் மன்னிப்பு கேட்க தயார். என்றும் சாகும் வரை தளபதியின் தொண்டன், நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் udhayanithi stalin தொண்டன் குடியாத்தம் குமரன். மீண்டும் உங்களை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். இனி தினமும் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.